வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல நல்ல ஒரு செல் ஆஃப் போயிட்டு இருக்கு. கரண்ட்டா Nifty 50 ஒரு 158 பாயிண்ட்ஸ் வரைக்கும் ஒரு இறக்கத்த கொடுத்துட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டி கிட்டத்தட்ட 1% வரைக்கான ஒரு இறக்கத்த போஸ்ட் பண்ணியிருக்கு. 550 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கம் பேங்க் நிஃப்டில ஏற்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பா இன்னைக்கு பிரைவேட் வங்கி பங்குகள்ல தான் நல்ல ஒரு செல் ஆஃபே போயிருக்கு. HDFC bank பார்க்கும்போது 1%க்கு மேலான ஒரு இறக்கத்த கொடுத்திருக்கு. போனஸ் வேற அறிவிச்சிருந்தாங்க. நீ என்ன வேணா சொல்லிட்டு போ, மார்க்கெட் நல்லா இல்லைன்னா உன்னையும் போட்டு அடிப்போம் அப்படின்னு தான் HDFC பேங்க்கை இன்னைக்கு டேல அடிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ நாளைக்கு HDFC பேங்க்கோட ரிசல்ட் இருக்கு. எப்படியும் வந்து பெருசாக ஒரு இம்ப்ரெசிவான ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் HDFC பேங்க்கோட ரிசல்ட்ல ஏற்பட போறதில்லை அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ எப்படி பர்ஃபார்ம் பண்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். பட் திரும்ப நமக்கு முன்ன கிடைச்ச மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ இருக்கான்னு கேட்டால் இப்போதைக்கு HDFC பேங்க்ல எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. ஸோ முன்ன நமக்கு ரொம்ப நாள் டைம் கிடைச்சது accumulate பண்ணுறதுக்கு. ஸோ அதை வந்து சிறப்பாக பண்ணி முடிச்சிருந்தோம். மேபி திரும்ப நமக்கு மார்க்கெட்டில் ஏதாச்சும் ஒரு வீக்னஸ் நடந்து கிடைச்சதுன்னா அந்த வாய்ப்பை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ அடுத்தது நேற்று ஆக்சிஸ் பேங்க்கோட ரிசல்ட் நம்ம பார்த்தோம். இன்றைக்கி ஆக்சிஸ் பேங்க் அடித்து துவம்சம் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட 5% வரைக்கான ஒரு இறக்கம் ஆக்சிஸ் பேங்க்ல நடந்திருக்கு. ஸோ இந்த இறக்கம் வந்து நமக்கு பத்தாது. ஸோ இன்னும் கொஞ்சம் வந்து இறங்கணும். இன்னும் ஒரு 200 ருபீஸ்க்கு மேலே ஒரு இறக்கம் நடந்தால் தான் ஆக்சிஸ் பேங்க்ல என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆகும். ஸோ அசட் குவாலிட்டி அதிகமாக இருக்குது. அதாவது ரொம்ப ஒஸ்டான ஒரு காரணத்தினால ஆக்சிஸ் பேங்க்கை போட்டு இன்னைக்கு டேல செமத்தியாக வந்து மாற்றி பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ப்ரெஷர் எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும் தெரில. பட் ஓவராலாக வங்கி பங்குகள் ப்ரெஷரில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பேங்க் நிஃப்டி கரெக்ட் ஆகிட்டு இருக்கு. அதே சமயத்தில் Nifty 50 இப்போ 25,000க்கு கீழே திரும்ப பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இடையில ஒரு நாள் ஒரு ரெக்கவர் வந்து Nifty 50 ஏற்பட்டது. பட் அது நிலைக்கல. திரும்ப பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கன்சாலிடேஷன் ஜோனுக்குள்ளே என்ட்ரு ஆயிருக்கு. ஸோ உடச்சிட்டு கீழே வருமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். இன்னைக்கு ரிலையன்ஸோட ரிசல்ட் இருக்குது. பட் ரிலையன்ஸோட ரிசல்ட் பெரிய ஒரு தாக்கத்தை நம்ம மார்க்கெட்டில் ஏற்படுத்த போகிறதில்லன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரிசல்ட்டுக்கு அப்புறம் 2 நாள் லீவ் இருக்குது. ஸோ மண்டே தான் வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகும். அதனால் பெரிய ஒரு இம்பேக்ட் ரிலையன்ஸ்னால ஏற்படாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ரிசல்ட் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் என்கிட்ட இருக்குது. பட் இன்னைக்கு ஈவினிங் வரும். வந்ததுக்கப்புறம் நம்ம ரிலையன்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு வங்கி பங்குகளில் கொட்டாக் மகேந்திரா பேங்க் நல்ல செல் ஆஃப், இண்டஸ்இண்ட் அடுத்தது ICICI bank. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஓரளவு பாசிட்டிவாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு பல பங்குகள் பற்றியான அப்டேட் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நேற்று விப்ரோவோட ரிசல்ட் வந்திருந்தது. ஸோ விப்ரோ பார்க்கும்போதும் இன்னைக்கு டேல ஒரு 2.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ இதுக்கு காரணம் டோட்டல் கான்ட்ராக்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. அதனால நேற்று ஏடிஆர்லேயே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணுச்சு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் அந்த பர்ஃபார்மன்ஸ் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு. மற்றபடி டிசிஎஸ்ல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல இறக்கம் தான் ஏற்பட்டிருக்கு. 3200 ரூபாய்க்கு கீழே டிசிஎஸ் போயிருச்சு. அதே மாதிரி HCL tech பார்க்கும்போது இன்னைக்கு டேல ஒரு ஃப்ளாட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ், இன்ஃபோசிஸ் ஒரு ஃப்ளாட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ், டெக் மகேந்திரா 1% வரைக்கான ஒரு இறக்கம். ஸோ டிசிஎஸ் தொடர்ந்து ஃபோக்கஸ் லிஸ்ட்ல இருக்கு. ஸோ டிசிஎஸ் பற்றி தொடர்ந்து நண்பர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. accumulate பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி டிசிஎஸ்ல இப்போ இருக்கு, அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ accumulate பண்ணணும்னு தோணுச்சுன்னா டெஃபினட்டாக வந்து டிசிஎஸ்ல பண்ணலாம். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஒரு பல்க் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த வாய்ப்பு வரும்போது தான் நான் கன்சிடர் பண்ணுவேன் அப்படிங்கிறத பல முறை வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போவும் வந்து சொல்லிக்கிறேன். பட் accumulate பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிசிஎஸ்ல ஒரு நல்ல வாய்ப்பு இப்போ இருக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. பட் நான் வெயிட் பண்ணி ஒரு பல்க் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து எதிர்பார்க்குறேன். மேபி ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாலும் அதை நினச்சி நான் ஃபீல் பண்ண போகிறதில்ல. ஏன்னா ஏற்கனவே போர்ட்ஃபோலியோ ஒரு நல்ல கணிசமான ஒரு அளவில் தான் இருக்குது. அதனால் இது ஒன்று மிஸ் பண்ணுறதுனால ஸோ ஓவராலாக எல்லாத்தையும் வந்து நான் மிஸ் பண்ணிட மாட்டேன். இந்த மாதிரி பலதை வந்து நான் மிஸ் பண்ணியிருக்கேன். அதனால் இதையும் மிஸ் பண்ணுறதுனால எனக்கு எந்த ஒரு பெரிய ஒரு பிரச்சனையும் வந்து இல்லை. ஸோ அதனால் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நான் வெயிட் பண்ணிருக்கேன். பட் என்னால் முடியாது, நான் பல்காலாம் பண்ணுறதுக்கு விரும்பலை. எனக்கு வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியாக மிஸ் பண்ணுறதுக்கு தோணலை அப்படின்னு உங்களுக்கு இருந்ததுன்னா ஸோ சிப் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஒரு நல்ல ப்ரைஸில் இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. லாங் டேர்முக்கு ஒரு நல்ல பங்கும் கூட. மேபி கீழே இறங்க இறங்க accumulate பண்ணக்கூடிய ஆளாக இருந்ததுன்னா இந்த ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய டிசிஎஸ்ல நல்ல வாய்ப்பு இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ அடுத்தது இன்னைக்கு டே அப்டேட் நம்ம பார்ப்போம். அதில் மதர்சன் பற்றியான அப்டேட். மதர்சன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 100 ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ காலையிலேயே ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாரு. ஸோ மதர்சனில் போனஸ் இருந்த ஒரு காரணத்தினால தான் இப்போ அதோட ப்ரைஸ் வந்து 150லேருந்து 100 வந்து வந்திருக்கு. ஸோ 2க்கு ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தரதா வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது போனஸ் இஷ்யூ பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுதான் இன்னைக்கு டேல வந்து மதர்சனில் நடந்திருக்கு. ஸோ ரெண்டுலேயுமே நடந்திருக்கு. சுமி அண்ட் இந்த மதர்சன் சாம்பர்த்தனா ரெண்டுலேயுமே இன்னைக்கு இந்த போனஸ் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ மதர்சன் எல்லாம் இதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அது 2 டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. ஒரு டைம் வந்து நமக்கு ஒரு 67, 66ங்கிற இடத்துலையும், இன்னொரு டைம் ஒரு 80, 85 அப்படிங்கிற ஒரு ரேஞ்ச்லையும் வந்து கிடைச்சது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா போனஸ் எல்லாம் வந்து கொடுத்தாச்சு, ப்ரைஸ் வந்து கீழே போயாச்சு. ஸோ இனிமேல் அவசரப்படுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா ஆட்டோ இண்டஸ்ட்ரீஸை பற்றி நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆட்டோ இண்டஸ்ட்ரீஸில் என்ன ப்ராப்ளம் போயிட்டு இருக்குங்கிறதையும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நல்ல கம்பெனி, பட் கடன் இருக்குது இந்த கம்பெனிக்கு, அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆட்டோ இண்டஸ்ட்ரீஸ் கொஞ்சம் வந்து வீக்கனாக இருக்குது. மேபி ஆட்டோ இண்டஸ்ட்ரீஸோட வீக்கன் இன்னும் வந்து தொடர்ந்து இருந்ததுன்னா அப்போது கடனும் சேர்த்து பாதிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இதை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஸோ நல்லா போகும்போது தைரியத்தோடு வாங்குவோம். மேபி நாளைக்கே ஏதாச்சும் ஒரு இஷ்யூ வந்ததுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து முழிப்போம். இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னு தான் இதில் என்னென்ன இஷ்யூ இருக்குங்கிறத பற்றி நான் இந்த இடத்துல உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்தது சிஎட்டோட ரிசல்ட் நேற்று வந்திருந்தது. சிஎட்டோட ரிசல்ட் வந்தும் பெருசாக ஒரு இம்பேக்ட் வந்து அந்த பங்குல ஏற்படலை. ஸோ அவங்களுடைய லாபம் பார்த்தீங்கன்னா 27% வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. இயர் ஆன் இயரில் 112 கோடி பார்த்தீங்கன்னா சியர் ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஐபிஎலுக்கு வந்து அவங்க ஆட் ஸ்பெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்களுடைய லாபம் பாதிக்கப்பட்டதாகவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பங்கு 112 கோடி போன குவார்டர் கூட கம்பேர் பண்ணும்போது உயர்ந்திருந்தாலும் பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் உயர்வு எல்லாம் சியட்டில் ஒன்றும் ஏற்படலை. பட் இருந்தாலும் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு உச்சகட்ட ஹையில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி பங்கெல்லாம் நம்ம டெஃபினட்டாக அவாய்ட் பண்ணுறதை தாண்டி வேறு வழியே இல்லை. இப்போதைக்கு எல்லா டயர் செக்டர் பங்குகளுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பீக்கில் நின்றுட்டு இருக்கு. பட் இந்த பீக்லலாம் போய் நம்ம இதை பிடிக்கணுங்கிற ஒரு அவசியம் இருக்கான்னு கேட்டால் டெஃபினட்டாக வந்து இல்லை. ஸோ கரெக்ட் ஆகும், திரும்ப இவங்களுக்கு மார்ஜின் ப்ரெஷர் அந்த மாதிரி ஏதாவது வரும், அப்போ நம்ம கன்சிடர் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். அடுத்தது LTI மைண்ட்ரியோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ LTI Mindtree வந்த ஐடி கம்பெனிஸில் ஓரளவு பெட்டரான ஒரு ரிசல்ட்டை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தும் கூட இன்றைக்கி டேயில் ஒரு 1% வரைக்கான ஒரு இறக்கத்தை தான் இந்த LTI Mindtree வந்து சந்திச்சிட்டு இருக்கு. இந்த நிறுவனத்தோட இந்த குவார்ட்டர் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது ஒரு 1255 கோடியாக இருக்குது. இது quarter on quarter and year on இயரை வந்து பீட் பண்ண ஒரு ரிசல்ட்டாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் மார்க்கெட்டில் பெரிய ஒரு வரவேற்பு இல்லை. வேல்யூவேஷன் ஆல்ரெடி வந்து அதிகமாக தான் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற ஒரு பர்ஃபார்மன்ஸ் LTI Mindtree post பண்ணிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸோ BPCL அதுக்கப்புறம் ONGC கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த அராம்கோ கூட சேர்ந்து ஒரு ஜாயின் வெஞ்சர் வந்து செட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாயின் வெஞ்சர் ஒன்று ONGC பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்லேயும், BPCL வந்து ஆந்திரா, ராஜஸ்தானா குஜராத்தான் தெரில. ஸோ இந்த ரெண்டு இடத்துல வந்து ONGC வந்து ஒரு ரிஃபைனரி அமைக்க போகிறாங்க. BPCL ஆந்திராவில் ஒரு ரிஃபைனரி அமைக்க போகிறாங்க. ஸோ இதில் வந்து அராம்கோவோட 50% க்ரூட் ஆயில தான் யூஸ் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது போக ஒரு $2.8 பில்லியன் வரைக்கும் அராம்கோ இந்த ஜாயின் வெஞ்சரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதாகவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது இந்த ரெண்டு நிறுவனங்களுக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக வந்து மாறி இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ அதானி பார்க்கும்போது அதானி குரூப் வந்து இந்த அதானி வில்மாரில் இருக்கக்கூடிய பங்குகளை 10% பங்குகளை இன்னைக்கு டேல விற்றுருக்கிறதா ஒரு அப்டேட் வந்திருக்கு. 3733 கோடிக்கு பிளாக் டீல் மூலியமா விற்றுருக்கிறதா ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ரிலையன்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் இருக்குது. ஸோ ரிலையன்ஸோட ரிசல்ட் இருக்குது இன்னைக்கு, ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் வெயிட் பண்ணிட்டு. ஸோ இப்போ என்ன ஒரு செய்தி வந்திருக்குன்னா இந்த கெல்வினேட்டரை வந்து கம்ப்ளீட்டாக அக்யூர் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இந்த கெல்வினேட்டர் பிராண்டை 2019 ஸோ இந்த மார்க்கெட்டிங் அதுக்கப்புறம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கான லைசன்ஸ் எல்லாம் ரிலையன்ஸ் நிறுவனம் வந்து வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இது கொஞ்சம் திரும்ப ரிவேம்ப் ஆச்சு இந்த பிராண்ட். இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா ஸோ அந்த நிறுவனத்தையே அக்யூர் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. பட் இந்த கெல்வினேட்டர் எல்லாம் ஸோ அந்தளவுக்கு ஒரு பெரிய நிறுவனமாக என் கண்ணுக்கு படலை. ஹையரில் பார்த்தீங்கன்னா ஒரு பாதிக்கு பாதி பங்குகளை வாங்குறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது. பட் ரிலையன்ஸ் அதை தட்டி கழிச்சிட்டு கெல்வினேட்டரை வந்து அக்யூர் பண்ணியிருக்காங்க. பட் இந்த டீலோட ஒர்த் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் வெளியே வராத ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ இந்த கெல்வினேட்டரெல்லாம் நான் எங்கே பார்த்துருக்கேன்னா அதிகமாக மளிகை கடையில் தான் வந்து அதிகமாக பார்த்துருக்கேன். ஸோ அங்கே தான் இந்த ஃப்ரிட்ஜ் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இதெல்லாம் யாராச்சும் யூஸ் பண்ணுறீங்களா இந்த கெல்வினேட்டர் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதனால் பெரிய ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்து பர்சனலாக இல்லை ரிலையன்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அடுத்தது வந்து மாருதி சுசுகி கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. மாருதி சுசுகி அவங்களுடைய இ விட்டாரா இந்த இவி காரை பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 3ஆம் தேதி லான்ச் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு மாதம் இருக்குது, இன்னும் ஒரு 1.5 மாதம் இருக்குது. 1.5 மாதத்தில் பார்த்தீங்கன்னா புது போட்டி பார்த்தீங்கன்னா இந்த இவி செக்டாரில் ஏற்படுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ எந்த அளவுக்கு ஒரு காம்படிஷனை மாருதி சுசுகி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு ரொம்பவே ஆவலோட வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் மாருதி சுசுகி கிட்டேருந்து வருதுன்ட்டு. ஸோ இன்றைக்கும் பல பங்குகளோட ரிசல்ட் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம ஈவினிங் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் மீட் பண்ணலாம். பாய் மக்களே.